தூக்கணாங்குருவியாக இருக்குடா. அதே ஸ்லோ பண்ணு, ஜூம் பண்ணுறேன் இது.
ஜூம் கத்து சவுண்டு பாரு.
ஏய் அருமையாக இருக்குடா. இந்த பனைமரம் போல பார்த்து தூக்கணாங்குருவி. ஏ நில்ற நில்ற நில்றா, இல்லை போகாத நில்றா. நான் ஜூம் பண்ணிருக்க, நீ பக்கத்தில் போனேன்னா என்ன ஜூம் இதாகல. ஏய்
ஏய், மஞ்சள் கலர்ல இருக்கு
அங்கே ஒரு குருவி பாரு பாரு ஆடுது. அந்த அதுலேருந்து ஒரு குருவி பறந்து போச்சு. இன்றைக்கி ரெண்டு தூக்கணாங்குருவி பார்த்துட்டோம். அங்கே வர வழியில் வந்து கம்பத்தில், இங்கே வந்து மரத்தில் எல்லாம் சுற்றிட்டு வந்து எல்லாம் எங்கே சேருது.
பாரு. ஒவ்வொரு கூட்டில் ஒவ்வொன்று உட்காந்துருக்கு பாரு.
அருமையாக இருக்குது.
போலாமா? கவர்றதுக்காக கூட்டில் என்ன பண்ணுமா, களிமண் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் வைக்குமா.
அந்த மின்மினி பூச்சி கொண்டு வந்து வைக்கும் அந்த வெளிச்சத்துக்காக.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து அந்த களிமண்ணில் வந்து மின்பனி பூச்சி வந்து பிடிச்சிட்டு வந்து சொருகி வைக்குமா.
ஆமாம், நானும் படிச்சிருக்கேன் அதை பற்றி.
அது நல்லா இருக்கும். அது நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதோ புக்கில் படிச்சிருக்கேன்.
சூப்பராக இருக்கும்.